அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நான் வந்து ரவா தோசை செய்கிறேங்க. ஹோட்டலில் சாப்பிட்ற அதே மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம், அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். ரவா வந்து 2 கப்பு சேர்த்துக்கிறேங்க ஒரு பவுலில். அரிசி மாவு 1/4 கப்பு, மைதா மாவு 1/4 கப்பு சேர்த்துருக்கேன். கட்டி பெருங்காயங்க நான் தூள் பண்ணி கொஞ்சமாக சுடு தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கிறேன். கட்டி பெருங்காயம் போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா மணமாக இருக்கும். தூள் போடுற கட்டி பெருங்காயம் தூள் போடுறத நீங்கள் கட்டியாக வாங்கி தூள் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க, நல்லா ஃப்ளேவராக இருக்கும். சுடு தண்ணி ஊற்றி வச்சுட்டாக்கா நல்லா கரைஞ்சிரும், மாவு மாதிரி கரைஞ்சிரும். அப்போ நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். நல்லா தண்ணி தாராளமாக ஊற்றிக்கலாம். நம்ம தண்ணி போல் தான் இருக்கும் இந்த ரவா தோசை. பாருங்கள், நல்லா கரைச்சாச்சு. இது கண்டிப்பாக அரை மணி நேரம் ஊறணுங்க. ஊறினா தான் நம்ம நல்லா கிறிஸ்பியாக வரும். ரவா தோசை சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த உரலில் வந்து நான் இஞ்சி சின்ன துண்டும் மிளகு அஞ்சாறு மிளகும் நான் வந்து போட்டு அப்படியே இடித்து அப்படி சேர்த்துக்கிறேன். இப்படி சேர்த்து பாருங்கள், நல்லா ஃப்ளேவராக இருக்கும், நல்லாயிருக்கும். முழுசாக நம்ம மிளகு போட்டாக்கா கடிக்கும் போது நல்லா காரமாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இஞ்சி கண்டிப்பாக சேர்க்கணுங்க, அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் ரவா தோசைக்கு. இந்த மாதிரி போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
பச்சை மிளகாய் 2 சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன், அதை போட்டுக்கிறேன். வெங்காயம் பல்லாரி வெங்காயம் ஒன்று வந்து நான் வந்து எண்ணெயில் வதக்கி சேர்த்துருக்குறேங்க. இப்படி செஞ்சு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குங்க. வெங்காயம் டேரெக்டாக போடாமல் இந்த மாதிரி வதக்கி விட்டு சேர்த்து பாருங்கள், நல்லாயிருக்கும். நான் சேர்க்குற பொருட்கள்லாம் அதே மாதிரி சேருங்க. அதே மாதிரி நான் உங்கள் ஹோட்டலில் சாப்பிட்ற அதே ஃபீல் கிடைக்கும் நமக்கு. நல்லா கிறிஸ்பியாக வரும். கருவேப்பிலை ஒரு கொத்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். முழுசாக போடாமல் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது, இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சாரிங்க, நான் தோசை ஊற்றுறதை வீடியோ எடுக்க மறந்துட்டேங்க. ஊற்றின பிறகு தான் நான் வந்து பார்க்குறேன் வீடியோ ஆனில் இல்லை. எண்ணெய் தடவிட்டு ஒரு கரண்டி மாவை அப்படி தொளிச்சிட்டோம்னா நம்ம தடவிக்க மாவு ஊற்றிக்கணும். அதில் சட்டியில் இடையில ஃபுல்லாக நம்ம வந்து அப்ளை பண்ணிடக்கூடாது, ஹோல் ஹோலாக இருக்கணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக நமக்கு வரும். நெய் அதில் சேர்த்துக்கிட்டாக்கா நல்லா முருகலாக இருக்கும். இப்போ நான் நெய் சேர்த்துருக்குறேன். நல்லா முருகலான ரவா தோசை நமக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. ஹோட்டலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் இருக்கும். இதே மாதிரியே நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வரைக்கும் சேனல் பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.